சர்ச்சை என்றாலே Vishal தான் என்று சொல்லும் அளவுக்கு ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் அவர் மீது இருக்கிறது. அதில் தற்போது அவர் பல கோடியை ஆட்டையை போட்டதாக தயாரிப்பாளர் சங்கம் அதிரடி காட்டியுள்ளது. Vishal கடந்த 2015-19 காலகட்டத்தில் தமிழ் பட தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருந்தார். அப்போது அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் எழுந்தது. அதை அடுத்து தமிழக அரசு இதை கவனிப்பதற்காக ஸ்பெஷல் அதிகாரி ஒருவரை நியமித்திருந்தது. அவர் எடுத்த நடவடிக்கையின் பேரில் தயாரிப்பாளர் சங்கத்தின் கணக்கு வழக்குகள் பார்க்கப்பட்டது. அதில் Vishal 12 கோடி வரை முறைகேடு செய்ததை அவர்கள் கண்டுபிடித்தனர். அதை அடுத்து தயாரிப்பாளர் சங்கம் அந்த தொகையை திருப்பிக் கொடுக்குமாறு விஷாலிடம் கூறியிருந்தனர். ஆனால் அவர் தரப்பிலிருந்து இதற்கான சரியான பதில் வராத நிலையில் சங்கத்தினர் அனைவரும் ஒன்று கூடி ஒரு முடிவு எடுத்திருக்கின்றனர். அதனால் இனி அவரை வைத்து படமெடுக்கும் தயாரிப்பாளர்கள் சங்கத்தில் கலந்து பேசி அனுமதி வாங்க வேண்டும் என அறிக்கை விடுத்துள்ளனர். இது பரபரப்பு கிளப்பிய நிலையில் Vishal அந்த பணம் நலிந்த தயாரிப்பாளர்களின் குடும்பங்களுக்காக செலவழிக்கப்பட்டது என்றும், இது தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கும் கதிரேசன் என்பவருக்கு தெரியும், நான் தொடர்ந்து நடித்துக் கொண்டுதான் இருப்பேன், என்னை யாராலும் தடுக்க முடியாது என காட்டமாக கூறியுள்ளார். மேலும் தன் மீது அவதூறான கருத்துக்களை பரப்பியதால் தயாரிப்பாளர் சங்கத்தின் மீது மான நஷ்ட வழக்கு தொடரப் போவதாகவும் தகவல் கிடைத்துள்ளது. இதற்கான நடவடிக்கையில் Vishal தரப்பு தற்போது இறங்கியிருக்கிறார்கள். ஆக மொத்தம் தயாரிப்பாளர் சங்கத்தின் நடவடிக்கை விஷாலின் ஆணிவேரையே ஆட்டம் காண வைத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.